இந்த வருஷாந்தர திதி செய்யல, அதனால பாவங்கள் வருங்கிற பயம் உங்களுக்கு வேண்டாம். இதை தான் நான் சொல்ல வந்ததே முக்கியமாக. வருஷ வருஷம் இந்த திதி செய்யலைங்க அவங்களுக்கெல்லாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் பொங்கலுக்கு மறுநாள் நீங்கள் வீட்டு சாமி கும்பிட்டீங்களா, அவங்க முன்னோர்களுக்காக இந்த திதி செய்தீர்களா, அதுவே உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசைகள் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம இது மாதிரி வருஷாந்த திதி செய்யலையேங்கிற வருத்தமும் வேண்டாம், அதற்காக கவலைப்படவும் வேண்டாம். அதனால் எந்த விதமான முன்னோர்களுடைய சாபமும் நமக்கு கிடைக்காது. பொங்கலுக்கு மறுநாள் வீட்டு சாமி என்று கும்பிடுவாங்க. அதாவது முன்னோர்களை நினைத்து முன்னோர்களுக்காக அந்த வீட்டில் சாமி கும்பிட்றது பழக்கம். இதுதான் ஆக்சுவலாக தமிழர்களுடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய திதியாகும். வருட வருடம் ஒரு திதி செய்வாங்க இல்லையா, அது இந்த பொங்கலுக்கு மறுநாள் நடக்கக்கூடிய இந்த வீட்டு சாமி என்று கும்பிடக்கூடிய இந்த வழக்கம்தான் நாம் முன்னோர்களுக்கு செய்த திதி. அந்த காலத்தில் பஞ்சாங்கம் இல்லாத காலத்தில் இந்த நாளில் இறந்தாங்க, இந்த திதியில் இறந்தாங்க, அதே திதியில் தான் அவங்களுக்கு வருஷாந்தம் பண்ணணும் அப்படிங்கிற கணக்கீடுகள்லாம் தமிழர்கிட்ட கிடையாது. அது கிடையாது. ஏன்னா பஞ்சாங்கம் இல்லை, கிடையாது. எனவே பொதுவாக என்ன செஞ்சாங்கன்னா, இயற்கைக்கு ஒரு வழிபாடு கொடுத்தாங்க. பொங்கல், சூரியன் நமஸ்காரம் செய்கிறாங்க, சூரியனுக்காக அந்த பொங்கல். அடுத்த நாள் அவர்களுடன் உழைத்த விலங்குகளுக்கு, மாடு மற்றும் விலங்குகளுக்கு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாங்க. அடுத்தது நம்மளுடைய முன்னோர்களுக்காக, முன்னோர்களுடைய நினைவாக இயற்கைக்கு, அப்புறம் நம்முடன் உழைத்த விலங்குகளுக்கு, அடுத்தது முன்னோர்களுக்கு. அந்த முன்னோர்களுக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை, அவர்கள் நினைவாக செய்யப்பட்ட ஒரு தெய்வ வணக்கம்தான் இந்த வீட்டு சாமி என்று சொல்லக்கூடிய முறையாகும். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். ஏன் நீங்கள் தை அமாவாசைக்கு செய்கிறீங்களோ இல்லை ஆடி அமாவாசைக்கு செய்கிறீங்களோ அதெல்லாம் கூட இங்கே பிரச்சனை கிடையாது. அல்லது அவங்க இறந்த திதி அன்னைக்கு தான் செய்யணுங்கிறதும் 4 வர்ணங்களில் 3 வர்ணங்களை தவிர 4வது வர்ணம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு, பூணூல் போடாதவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு கட்டாயம் கிடையாது. எனவே அவர்கள் எல்லாரும் அந்த பூணூல் போடாத 4ஆம் வர்ணம்னு சொல்கிறோம் இல்லையா, அவர்கள் எல்லாரும் இந்த வீட்டு சாமியை கண்டிப்பாக கும்பிட்டு தான் ஆகணும். உழைப்பவர்களுக்கு இந்த முன்னோர்கள் நினைவாக செய்யக்கூடிய இந்த திதி தான் நாம் மனதார முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய திதியாகும்.